Hi friends, welcome to Parame's kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி eral thokku. ரொம்ப டேஸ்டியாக சூப்பரான ஒரு கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே நல்லாயிருக்கும். சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். எல்லா விதமான டிஃபன் ஐட்டத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதனோட ரெசிபி ரொம்ப ஷார்ட் அண்ட் குயிக்காக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எறா தொக்கு பண்ணுறதுக்கு நம்ம ஆஃப் கேஜி அளவுக்கு எறா எடுத்திருக்கோம். இதனோட முதுகு பகுதியிலையும் வயிற்று பகுதியிலையும் பார்த்தீங்கன்னா நரம்பு போல் ஒன்று இருக்கும். அதை எடுத்துகிட்டு நம்ம க்ளீன் பண்ணிடணும். அதோட போட்டோம்னா கசப்பாக இருக்கும், ரொம்பவே நல்லா இருக்காது. அதை க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இதுக்கு ஒரு மசாலா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிடலாங்க. பத்து பல்லு சின்ன வெங்காயம், அஞ்சாறு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, இதெல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதோட கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இது கூட பார்த்திங்கன்னா மசாலா ஐட்டத்துக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் ஹெவியாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். அதோட ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய். இதை தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நம்ம மசாலா அரைச்சி சேர்க்கும் போது இந்த கிரேவிக்கு டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ கிரேவி வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் நம்ம சோம்பு சேர்த்துக்கினா போதும். ஆல்ரெடி சோம்பு நம்ம அரைச்சி வச்சுட்டோம். அதோடு பார்த்திங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா ஒரு முக்கால் பதம் அளவுக்கு வதங்கணும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் நம்ம ஒரு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துக்க போகிறோம். தக்காளி வெங்காயம் இது ரெண்டும் வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கி விட்டுக்குங்க. வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு வதங்கி இருக்கும் போது நம்ம அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். இதோடவே பார்த்திங்கன்னா நம்ம கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். எறாக்கு கண்டிப்பாக மஞ்சள் தூள் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துடும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா எல்லாமே ஃப்ரெஷ்ஷாகவே அரைச்சோம். ஸோ அதனால் பச்சை வாடை அதிகமாக வரும். அதனால் அதனோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ மசாலா எல்லாம் நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற எறாவை சேர்த்துக்கலாம். எறா சேர்த்துட்டு இந்த மசாலாலேயே ஒரு முறை நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ எறா எல்லாமே நல்லா இந்த மசாலா கூட மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இந்த டைமில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்க போகிறோம். காரெல்லாம் உங்கள் விருப்பம் தாங்க, உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஒரு ஃபுல் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் அந்த மிளகாத்தூள். அதோட அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர். இது முழுக்க முழுக்க ஆப்ஷனலுங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து நல்ல ஒரு கலருக்காக தான் சேர்க்கறது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதனோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ மிளகாத்தூளோட ராஸ்மெல் எல்லாம் போயிடுச்சு. இப்போ இந்த டைமில் இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா எறாவே நல்லா தண்ணி விட்டு வரும். அதனால் ரொம்ப தண்ணி சேர்க்காம ஒரு அரை டம்ளர் மட்டும் நம்ம தண்ணி சேர்த்தா போதும். நல்லா தண்ணி விட்டு இந்த கிரேவி நல்லா ரெடியாகி வந்துடும். எறாவை ரொம்ப நேரம் நம்ம குக் பண்ணக்கூடாது, இல்லைன்னா ரப்பர் போல் ஆகிடும். அதனால் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நம்ம திறந்து பார்க்கலாம்.
இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்த்தோம்னா எறா கிரேவி ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துட்டு நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி டேஸ்டியாக ரொம்ப காரசாரமான எறா கிரேவி நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்கும். சுட சுட சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். செய்து பார்த்துட்டு கண்டிப்பாக அது எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.